ஜென்சி கிட்ஸ் உங்களுக்கு தான் ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்ற மாதிரி tamilaga Vettri Kazhagaத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் நீண்ட வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாரு. அதுல ஃபார்ம் சிக்ஸை மென்ஷன் பண்ணி ஜென்சி கிட்ஸை வந்து கோட் பண்றாரு. ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்னா என்ன, அந்த ஃபார்ம் சிக்ஸ் யாருக்கானது, இந்த ஃபார்ம் சிக்ஸ் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்றத பத்தி தான் இந்த விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். விஜய் அவர்கள் பேசின ஃபார்ம் சிக்ஸ் இந்த ஃபார்ம் தான். இந்த ஃபார்ம் சிக்ஸ்ல என்னெல்லாம் கேட்டிருக்காங்க, இதுல என்னென்ன டீடைல்ஸ் எல்லாம் கேட்கப்படுது, இதை எப்படி அப்ளை பண்ணணும், அப்ளை பண்ணதுக்கு அப்புறமா என்ன ப்ரொசீஜர், ஒரு ஓட்டர் ஐடியை ஜென்ரேட் பண்றதுக்கு இது என்ன அவசியம், இது யாருக்கானது அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். சோ அந்த வகையில விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எஸ்ஐஆர் பற்றி நீண்ட நெடிய ஒரு வீடியோ பேசியிருக்கிறாரு. பொதுவாவே மூணு நிமிஷத்துல இருந்து ரெண்டு நிமிஷம் தான் பேசுறாரு அப்படின்ற விமர்சனத்தை எல்லாம் கடந்து இன்றைக்கு ஒன்பது நிமிஷம் வந்து மக்களுக்கான அடிப்படை உரிமையான வாக்குரிமையை காப்பாற்றுவதற்காக என்னென்ன செய்யணும், எஸ்ஐஆர் அப்படின்றது எவ்வளவு பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி தன்னுடைய பதிவுகளை வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. சோ அப்படிப்பட்ட எஸ்ஐஆரின் வழியாக ஃபார்ம் சிக்ஸை மென்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதிய வாக்காளர்களுக்கானது தான் ஃபார்ம் சிக்ஸ். இந்த ஃபார்ம் சிக்ஸ் யாருக்கானது அப்படின்னு பாத்தீங்கன்னா புதிய வாக்காளர்களுக்கானது தான் இந்த ஃபார்ம் சிக்ஸ். சிம்பிளா எயிட்டீன் பிளஸ் இயர்ஸ் கடந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கானது இந்த ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்றது ரொம்பவே மேண்டட்ரி. இதை யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், எயிட்டீன் பிளஸ் இயர்ஸ் கடந்தவங்க அப்ளை பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட் போட போறேன் அப்படின்றவங்க இந்த ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக தான் அவங்களுடைய ஓட்டர் ஐடியை ஜென்ரேட் பண்ண முடியும், ஓட்டர் ஐடி கார்டை வாங்க முடியும். ஸோ ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்றது இவங்களுக்கு மேண்டட்ரி. அதே மாதிரி இந்தியாவில வாழக்கூடிய இந்தியன் சிட்டிசன்ஸ் ஒரு ஏரியால இருந்து இன்னொரு ஏரியாவுக்கு குடிபெயர்றாங்க அப்படின்னா அவங்க ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக அவங்களுடைய ஓட்டர் ஐடியை ஜென்ரேட் பண்ண முடியும். ஸோ இந்த ஃபார்ம் சிக்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் பிளஸ் இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கானது. ஸோ அதுதான் விஜய் அவர்கள் ஜென்சி கிட்ஸ் இது உங்களுக்கானது தான், ஃபார்ம் சிக்ஸை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறீங்க அப்படின்னா நீங்க இந்த படிவத்தை டவுன்லோட் பண்ணி உங்களுடைய வாக்காளர் அட்டையை பெறலாம் அப்படின்ற மாதிரி விஜய் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. சோ அப்படிப்பட்ட இந்த வாக்காளர் அட்டையை பெறுவதற்கான ஃபார்ம் சிக்ஸ் யாருக்கானது அப்படின்றத பார்த்துட்டோம். இதை எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு வேஸ் இருக்கு. ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம், ஆஃப்லைன்லயும் பண்ணலாம். ஸோ ஆன்லைன்ல அப்ளை பண்றது ரொம்பவே ஈஸி தான். ஸோ ஆஃப்லைன்ல பார்க்கும் பொழுது இந்த மாதிரி இந்த ஃபார்ம் வந்து இப்படி இருக்கும். இந்த ஃபார்ம்ல வந்து என்னென்ன கேட்டிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஆன்லைன்ல எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்விஎஸ்பி அப்படின்ற ஒரு website, national voter service portal, இது மூலமாக உங்களுக்கு இந்த படிவத்தை டவுன்லோட் பண்ணி இதுல கேட்கக்கூடிய டீடைல்ஸ் எல்லாத்தையும் ஃபில் பண்ணி அப்லோட் பண்ணி உங்களுடைய ஓட்டர் ஐடி வாங்க முடியும். ஆப் மூலமாகவோ வெப்சைட் மூலமாகவோ சூப்பர் ஈஸியா உங்களுடைய ஓட்டர் ஐடியை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆஃப்லைன்ல இதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நியர்பை இருக்கக்கூடிய உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய எலக்ட்ரல் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்க்கு போய் பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட இந்த படிவத்தை வாங்கி இந்த ஃபார்மை வாங்கி நீங்க ஃபில் பண்ணி அவங்க மூலியமா நீங்க இந்த ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுடைய ஓட்டர் ஐடியை வாங்கலாம். ஸோ ஆன்லைன்ல வெப்சைட் மூலமாகவும் ஆஃப்லைனை பொறுத்த வரைக்கும் பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் மூலமாகவும் உங்களுடைய இந்த ஃபார்ம் சிக்ஸை வாங்கி நீங்க உங்க ஓட்டர் ஐடியை ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இந்த ஆன்லைனா இருந்தாலும் சரி ஆஃப்லைனா இருந்தாலும் சரி என்னென்ன ஃபார்ம்ஸ் எல்லாம் இதுக்கு நெசசரி, என்னென்ன ப்ரூஃப்ஸ் இதுக்கு தேவைப்படும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏஜ் ப்ரூஃபா இருக்கட்டும், அட்ரஸ் ப்ரூஃப், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இதுக்கு தேவை. அதே மாதிரி மேண்டட்ரியா ஒரு நீட் போட்டோகிராஃப் தேவை, பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ அப்படின்றது ஆன்லைன்ல இருந்தாலும் சரி ஆஃப்லைன்ல இருந்தாலும் ஆன்லைன் பொறுத்த வரைக்கும் ஸ்கேன் பண்ணப்பட்ட ஒரு நீட் போட்டோகிராஃபும் வந்து தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி சில டாக்குமெண்ட்ஸுமே இந்த ஃபார்மை அப்லோட் பண்றதுக்கு, இந்த ஃபார்ம்ல ரிஜிஸ்டர் பண்றதுக்கு தேவைப்படுது. அடுத்ததாக இந்த ஃபார்ம் சிக்ஸை நம்ம எப்படி அப்ளை பண்ணணும், இதுல என்னென்ன கேட்டிருக்கிறாங்க அப்படின்றத, இந்த ஃபார்ம் சிக்ஸ்ல என்னென்ன மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். ஆன்லைன்லயும் அதே ஃபார்ம் தான் வரும். பட் ஆஃப்லைன்ல இந்த ஃபார்ம் பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட நீங்க எப்படி இதை ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா உங்களோட நேம் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க, சர்நேம் மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க, உங்களுடைய போட்டோகிராஃபை வந்து கேட்டிருக்காங்க, உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டோவை நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். அப்புறமா உங்களுடைய மிடில் நேம்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ சர்நேம், உங்களுடைய சர்நேம் எல்லாத்தையும் பிளாக் லெட்டர்ஸ்ல இங்கிலீஷ்ல வந்து எழுத சொல்லியிருக்காங்க. அப்புறம் உங்களோட பேரண்ட்ஸோட நேம், அப்பா, அம்மா, ஹஸ்பண்ட் ஆர் ஒய்ஃப், இவங்களோட நேம்ஸை வந்து மென்ஷன் பண்ணணும். அதுக்கப்புறமா ஒரு சில ரிலேட்டிவ்ஸ், அதாவது உங்க ரிலேஷன்ஷிப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, அவங்கள நீங்க யாரை சூஸ் பண்றீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுடைய நேமையும் வந்து கேட்டிருக்காங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்கிறாங்க. அப்புறம் உங்க நீங்க கொடுத்திருக்கக்கூடிய உங்க ஹஸ்பண்ட், ஒய்ஃப், அப்பா, அம்மா இவங்களுடைய நம்பரையும் இல்ல இவங்களுடைய நேமையும் வந்து நீங்க கொடுக்கணும்னு விருப்பப்பட்டா கொடுக்கலாம். அதே மாதிரி அவங்களுடைய நேமையுமே வந்து மென்ஷன் பண்ண குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் அப்படின்றப்போ உங்களுடைய பேரண்ட்ஸோட நேமை வந்து நீங்க மென்ஷன் பண்ற மாதிரி இருக்கும். உங்களுடைய பேரண்ட்ஸோட நேம் மற்றும் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுக்கணும். அவங்களுடைய சர்நேம் வித் சர்நேமோட நீங்க வந்து மென்ஷன் பண்ணணும். இமெயில் ஐடி வந்து கொடுக்கணும். இமெயில் ஐடி கேட்டிருக்கிறாங்க. ஆதார் டீடைல்ஸ், அதாவது ஆதார் நம்பர் அப்படின்றது மேண்டட்டரி. உங்களை உங்களுடைய ஏஜ் ப்ரூஃபை வந்து கொடுக்கறதுக்கு ஆதார் ஐடியா இருக்கட்டும், உங்களுடைய பர்த் சர்டிபிகேட், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேட்கறாங்க. அப்படி உங்ககிட்ட ஆதார் நம்பர் இல்ல, இல்ல ஆதார் கார்டு இல்ல அப்படின்றதுனாலும் அதையுமே உங்களுக்கு ஒரு ஆப்ஷனா கொடுத்துருக்காங்க. நீங்க அதையுமே வந்து கொடுக்கலாம். ஜெண்டர் கேட்டிருக்கிறாங்க. டேட் ஆஃப் பர்த் வந்து கொடுத்துருக்கணும் கொடுத்துருக்கணும். அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த் உங்களோட ஏஜ் வந்து இதுல முக்கியத்துவம் அப்படின்றதுனால, இது ரொம்ப முக்கியம் அப்படின்றதுனால எயிட்டீன் பிளஸ் கடந்திருக்கணும் அப்படின்றதுனால உங்களோட ஏஜ்க்கான ப்ரூஃப் அப்படின்ற மாதிரி பர்த் சர்டிபிகேட்டா இருக்கட்டும், ஆதார் கார்டா இருக்கட்டும், பேன் கார்டு, டிரைவிங் லைசன்ஸ், இல்ல உங்களுடைய எஸ்எஸ்எல்சி மார்க் ரெஜிஸ்டர்ஸா இருக்கட்டும், எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்களை உங்களுடைய ஏஜ் காரணமாக அதையுமே வந்து அந்த ஒன் ஆஃப் the ப்ரூஃபா நீங்க கொடுக்கலாம். இதுல பர்த் சர்டிபிகேட், ஆதார் கார்டு, இல்ல உங்க எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட், இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்காக ப்ரூஃப்காக வெரிஃபை பண்றதுக்கு கொடுக்கலாம். அதையுமே வந்து கொடுக்கணும். இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க கண்டிப்பா கொடுக்கணும். இதுல எதுனாலும் நீங்க ஒண்ணை கொடுத்துக்கலாம். அதே மாதிரி இதுல எந்த டாக்குமெண்ட்ஸுமே உங்ககிட்ட இல்ல, பர்த் சர்டிபிகேட் இல்ல, ஆதார் இல்ல, மார்க் ஷீட் இல்ல, இப்போ நீங்க ஸ்கூல் பண்ணாம இருந்திருப்பாங்க, அவங்கெல்லாம் அவங்க அந்த மாதிரி யாரும் இருந்தாலுமே அதையுமே வந்து ஸ்பெசிஃபை பண்ண கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டேட் ஆஃப் பர்த்தை தாண்டி உங்களுடைய அப்பார்ட்மெண்ட், ஹவுஸ் பில்டிங், அதாவது அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அட்ரஸையுமே வந்து உங்களுடைய ஸ்டேட்டு, உங்க எந்த ஏரியா, எந்த போஸ்ட் ஆஃபீஸ் கீழே வருவாங்க, எந்த தாலுக் அப்படின்ற மாதிரி ஃபுல் டீடைல்ஸ், உங்க டவுன் என்ன, வில்லேஜா, டவுனா, இல்ல பின்கோட், டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற மாதிரி அந்த டீடைல்ஸுமே கேட்டிருக்காங்க. பின்னாடி வந்துட்டு பின்னாடி வந்துட்டு செகண்ட் பேஜ்ல வந்து அட்ரஸ்க்கான வெரிஃபிகேஷனுக்கான ப்ரூஃப்ஸுமே, இப்போ எலக்ட்ரிசிட்டி பில்லா இருக்கட்டும், இல்ல கேஸ் புக்கிங்குள்ள அந்த பில், அந்த மாதிரியான விஷயங்கள், ஆதார் கார்டு, போஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ள விஷயங்கள், இந்த மாதிரியான இதை வந்து ஒரு ப்ரூஃபா நீங்க வந்து கொடுக்கலாம். உங்களுடைய அட்ரஸ் வெரிஃபிகேஷனுக்கு அந்த மாதிரியான டீட்டெயில்ஸுமே வந்து கேட்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா நீங்க ஒரு நீங்க பிசிக்கலி சேலஞ்சா இருக்கீங்களா இல்ல அந்த மாதிரியான விஷயங்களும் கேட்கப்பட்டிருக்கு. டெஃபண்டம்மா அந்த விஷுவலி சேலஞ்சா இருக்கிறீங்களா அப்படின்ற விஷயங்களும் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா உங்ககிட்ட இருந்து டிக்ளரேஷன், இது கொடுத்துருக்க எல்லாமே வந்து உண்மையான விஷயங்கள் அப்படின்ற அந்த டிக்ளரேஷனை வந்து கேட்டிருக்கிறாங்க. அப்புறமா நீங்க இது ஆஃப்லைன்ல உள்ள ஃபார்ம் அப்படின்றதுனால நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு எலக்ட்ரல் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ்ல போயிட்டு தான் நீங்க வந்து இந்த ஃபார்மை ஒரு பூத் லெவல் ஆஃபீஸர் கிட்ட இருந்து வாங்குவீங்க. அந்த பூத் லெவல் ஆஃபீஸரினுடைய சிக்னேச்சரும் இதுல மேண்டட்ரி. உங்களோட சிக்னேச்சரும் உங்களோட டிக்ளரேஷன் கீழே வந்து உங்களோட சிக்னேச்சரை வந்து கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா left hand thumb impression, left hand thumb impression இல்லை உங்க சிக்னேச்சர். அதே மாதிரி name, signature of the B L O, உங்களோட நீங்க எந்த ஆஃபீஸர் கிட்ட நீங்க ரிஜிஸ்டர் பண்றீங்களோ அவங்களுடைய நேம் அண்ட் சிக்னேச்சரும் கொடுக்கணும். ஸோ இவ்வளோ சிம்பிள் தான். இந்த ஃபார்ம் சிக்ஸ் மூலமாக நீங்க உங்களுடைய நீங்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா இருக்கீங்க, உங்களுக்கு ஓட்டர் ஐடி வேணும் அப்படின்னா இந்த ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்றது மேண்டட்டரி. இவ்வளோ சிம்பிள் தான். ஒரு ஓட்டர் ஐடி ஜென்ரேட் பண்ணக்கூடிய ஃபார்ம் சிக்ஸ் ஃபார்ம்ல இதுதான் வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா இருக்கீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் மூலியமாக உங்களுடைய ஓட்டர் ஐடியை நீங்க ஜென்ரேட் பண்ணிக்கலாம். இது வந்து ஆஃப்லைன்ல ஒரு ஆஃபீஸ்க்கே போய் நீங்க பிஎல்ஓ மூலமாக டைரக்டா நீங்க அப்ளை பண்றீங்க அப்படின்னா, ரெஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னா நீங்க இந்த மாதிரியான மூவ்ல, ஏதாவது இந்த ஃபார்ம் மூலமா நீங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ற மாதிரி இருக்கும். இதே நீங்க ஆன்லைன்ல வெப்சைட் மூலமாக, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல் மூலமாக நீங்க ரிஜிஸ்டர் பண்றீங்க அப்படின்னா அதுல போன உடனே ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர் ரெஜிஸ்ட்ரேஷனை கிளிக் பண்ணும். அதுக்கப்புறமா உங்களுடைய ஸ்டேட் ஆர் கான்ஸ்டிடியூவன்சியை கேட்பாங்க. அது வந்து நீங்க ஆட்டோ டிடெக்ட் கொடுத்துருந்தீங்கன்னா அது ஆட்டோ டிடெக்ட் ஆயிடும். அப்படி இல்லைன்னா மேனுவலா நீங்க மென்ஷன் பண்ண பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா மேனுவலா நீங்க அதை கண்டிப்பா மென்ஷன் பண்ணணும். அதே மாதிரி ஸ்டெப் த்ரீ, இதுல கேட்ட பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே வந்து அதுலயுமே வந்து கேட்கப்படும். அந்த ஃபார்ம்ல வந்து அங்கேயுமே இருக்கும். உங்களோட birth certificate, Aadhaar card, S S L C, இதுல கேட்டிருக்கக்கூடிய ப்ரூஃப்ஸ் வெரிஃபிகேஷன்ஸ்ல உங்களுக்கு உங்களுடைய ஏஜ் ப்ரூஃப்ஸ், அட்ரஸ் வெரிஃபிகேஷன் எல்லாத்துக்குமே வந்து கேட்கக்கூடிய ஃபார்ம்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதுவுமே நீங்க அட்டாச் பண்ற மாதிரி இருக்கும். பர்சனல் டீடைல்ஸ் இருக்கும். டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீட்டா அப்லோட் பண்ணி ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா கடைசி இறுதி ஸ்டெப் என்னன்னா, இது எல்லாத்தையும் முடிச்சதுக்கு அப்புறமா அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா உங்களுடைய ட்ராக்கிங் ஐடி கொடுப்பாங்க. அதுக்கு மூலமா நீங்க அடுத்தடுத்து என்ன நிலையில இருந்துட்டு இருக்கு அப்படின்றத நீங்க அந்த ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஆன்லைன் மூலமா வெப்சைட் மூலமாக அப்ளை பண்றதும் இதுவுமே சிம்பிளான ஒரு விஷயம் தான். ஸோ இதை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டைம் ஓட் பண்ண போறீங்க அப்படின்னா இந்த ஃபார்ம் சிக்ஸை வாங்கி உடனே உங்களுடைய ஓட்டர் ஐடியை வாங்குறதுக்கான ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை உடனே ஃபாஸ்டா பண்ணுங்க. ஸோ இது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சாச்சு, ஆன்லைன்ல சப்மிட் பண்ணியாச்சு, ஆஃப்லைன்ல பிஎல்ஓ கிட்ட இதை வந்து கொடுத்தாச்சு, ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு அப்படின்னா அடுத்தது இது ப்ராசஸ் வந்து என்ன ஆகும், சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா என்னென்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைரக்டா வீட்டுக்கே வந்து பிஎல்ஓ உங்களை வெரிஃபை பண்ண வருவாங்க. சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா பிஎல்ஓ டைரக்டா உங்க வீட்டுக்கு வந்து உங்களுடைய டீடைல்ஸ் எல்லாத்தையுமே நீங்க கொடுத்திருக்கக்கூடிய ப்ரூஃப்ஸ் எல்லாத்தையுமே வெரிஃபை பண்ணுவாங்க. அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ளேயே கண்டிப்பா அப்ரூவ் ஆயிடும். அப்ரூவ் ஆனதுக்கு அப்புறமா உங்களுக்கான ஓட்டர் ஐடி அப்படின்றது ஜென்ரேட் ஆகும். ஜென்ரேட் ஆகி அதுக்கப்புறம் அந்த physical card, voter I D card ஆனது டைரக்டா போஸ்ட் மூலமா உங்க அட்ரஸ்க்கே வந்து வீட்டுக்கு வந்துடும். ஸோ இதுதான் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபார்ம் சிக்ஸை ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு ஓட்டர் ஐடி இந்த ப்ராசஸ் மூலமாக தான் வீட்டுல வந்து கிடைக்கும். ஸோ விஜய் அவர்கள் தன்னுடைய வீடியோ மூலமாக ஃபார்ம் சிக்ஸை மென்ஷன் பண்ணி ஜென்சி கிட்ஸ் உடனே வந்து உங்களுடைய ஃபார்ம் சிக்ஸை ரிஜிஸ்டர் பண்ணி ஓட்டர் ஐடி வாங்குங்க அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டிருக்கிறாரு. ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா ஃபார்ம் சிக்ஸ் வாங்கி எலக்டரல் ரோல்ல உங்களுடைய நேமை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. அப்படி ரிஜிஸ்டர் பண்ணாதான் உங்களால வாக்கு செலுத்த முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலும் நெருங்கிட்டு இருக்கு. ஸோ உங்களுக்கான தலைவர் யார் அப்படின்றத தேர்ந்தெடுக்கிறதுக்கு இந்த ஃபார்ம் சிக்ஸ் அப்படின்றது ரொம்பவே முக்கியம்.